முரண்பட போறேன். என்னன்னா, இப்ப வந்து என்னுடைய பார்வையில அவன் ஒரு பார்ப்பனரா இருக்கலாம்.
ஓ, ஜாதி பார்த்து வெளியே விட்டாங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, பார்ப்பனர்களா இருக்கலாம், ஒரு பிஜேபிக்கு ரிலேட்டிவா நெருங்கி இருக்கலாம்.
சரி சரி,
இல்லாட்டினா இங்க நீதிமன்றம், தமிழக நீதிமன்றத்துல கொடுத்த தண்டனையை ஏன் அவன் மேல்முறையீடுக்கு முறையீடு செய்யணும்? மேல்முறையீடுக்கு செஞ்சு ஏன் வெளியே வரணும்? அவன் அந்த பிள்ளைய நான் தான் ரேப் பண்ணேன், நான் தான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லி தான் உள்ள போனான்.
ஆமா ஆமா சார்.
அது ஒரு கொலை. மறுபடியும் பெத்த தாயை கொலை பண்ணியிருக்கா. ரெண்டு ரெட்டை கொலை பண்ண ஒரு அயோக்கிய பைய பரதேசி நாயி இன்னைக்கு வெளியில விட்டுருக்காங்கன்னா, அப்ப இந்த நீதிமன்றத்தின் மேல இருக்கிற மதிப்பு, நீதிமன்றத்தின் மேல இருக்கிற நம்பிக்கை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா சதைச்சு குழி தோண்டி புதைச்சிருச்சுங்க இந்த காவல்துறையும் இந்த இந்த நீதித்துறையும். அப்படித்தானே பார்க்க முடியும் ஐயா?
சரி, எதன் அடிப்படையில சரி, எல்லாருக்கும் இருக்க கேள்வி, எதன் அடிப்படையில் இவரை வந்துட்டு விடுதலை பண்ணாங்க?
ஆஹ் அது என்ன சொல்றாங்கன்னா, இப்ப அவங்க தாக்கல் செஞ்சிருக்காரு நீதிமன்றத்துல இருந்து அவங்க கொடுத்துருக்காங்கன்னா, பிறல் சாட்சி, அதாவது அவங்க அம்மாவை கொலை செஞ்சு அவங்க அப்பா முதல்ல சொல்லியிருக்கான், இப்ப வந்து அவன் மாத்தி பேசிட்டானா, அதனால அவங்க அப்பா பெத்த தகப்பன் வந்து தம் பிள்ளை என்ன இருந்தாலும் தம் பிள்ளையை காப்பாற்றணும்னு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு மயிர் குஞ்சு இருந்துட்டு போறேன் மயிராண்டி, அது நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ ம் அவங்க அப்பா மாத்தி பேசிட்டாரு. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் சார். ஆமா. ஆ ஆ ம்
அப்ப நம்ம இப்படி ஒரு பிள்ளையை பெத்ததுக்கு அவங்க அப்பா வேதனைப்பட்டு அவனே சோத்துல வச்சு விஷத்தை கொடுத்துருக்கணும். ஏண்டா ஒரு ஆறு வயசு சிறுமியையும் கொலை பண்ணியிருக்க, உன்னுடைய தாய் கருவுல பத்து மாசம் சுமந்து பத்த தாயையும் கொலை பண்ணியிருக்க அயோக்கிய பயல, உன்னைய பிள்ளைய பத்ததுக்கு நான் சாகணும் நீயும் சாகணும்டான்னு சொல்லி ரெண்டு பேரும் செத்திருந்தா இந்த கேஸ் டிசால்வ் ஆயிருக்கும்.
கண்டிப்பா சார். ம்
அப்ப நீதி மேல் நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த கடைசி நம்பிக்கை, அதான் எம் ஆர் ராதா ஐயா சொல்லுவாரு, பத்து நாற்பது வருஷமா பொய்களை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கறிஞர் பைய அவன் நீதிபதியா ஆயிட்டான்னா அவன் என்ன விதத்துல அவன் உண்மையா நடந்துக்கிற போறான்?
ம்
பொய்யா பேசுன ஒரு வழக்கறிஞர், நான் எல்லா வழக்கறிஞரையும் சொல்லலை, நான் வழக்கறிஞர் படிப்பு இதுதான், நான் வேணாம்ட்டே வெளியே வந்தேன். ஆமா, ஆனா இன்னைக்கு சட்டம் இப்படி இருக்கும்போது நாளைக்கு இது என்ன மாறும்னா, இந்த அயோக்கிய பையில இந்த பரதேசி பையில ஏதோ ஒரு சூழ்ச்சிங்க என்னமோ நடந்திருக்கு. ஆனா காவல்துறை வந்து, அதாவது மகிழா நீதிமன்றம் நீ தீர்ப்பு கொடுத்தாச்சு, நாற்பத்தி எட்டு வருஷமா நாற்பத்தாறு வருஷமா கொடுத்து தூக்கு தண்டனை போட்டவனை வெளியில கொண்டு வந்துட்டா அது எவ்வளவு பெரிய சட்டத்தை எரிக்கிற மாதிரி, எவ்வளவு பெரிய சம்பவம்.
சார், கொடுத்து அவனுக்கு வந்து நாற்பத்தி எட்டு வருஷமோ நாற்பத்தி ஆறு வருஷமோ தண்டனைன்னு கொடுத்து முழுசா ஒரு ஆறு மாசம் கூட ஆகல சார். முழுசா ஆறு மாசம் கூட ஆகல சார். அதுக்குள்ள வந்து விடுதலை அப்படிங்கிறது வந்துட்டு யாருனாலையும் ஏத்துக்க முடியல.
அப்ப அதங்க எனக்கு அதை ஏத்துக்கவே முடியலங்க. இந்த செய்தியை பார்த்து ரெண்டு நாளாவே மன உளைச்சலா இருக்கு. அப்ப நீதி எங்க இருக்கு? அப்ப ஒரு பாதி ஒரு பாவப்பட்ட ஒரு ஏழை பையன் ஒரு பெட்டி கடையில போய் ஒரு ஐநூறு ரூபாய் திருடிட்டானா அவனை தூக்கி உள்ள போடுற, ஆறு மாசம் போடுற.
அடிச்சு அடி அடி நடி.
ஒரு பத்து கிராம் கஞ்சா வச்சிருந்தேன்னா அவனை தூக்கிட்டு போய் ஆறு மாசம் ஒரு வருஷம் உள்ள போடுற. ஒரு ஹெல்மெட் போடலைன்னா அவனை பிடுங்கி சாவி எடுத்துட்டு போற, ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைன் கொடுங்க. அப்ப இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நேர்மையா காட்டக்கூடிய இந்த ஸ்காட்லாந்து தமிழ்நாடு போலீஸ் அயோக்கியவர்கள் ஏன் இந்த விஷயத்துல கையை எடுக்கல? ஏ அவனை ஓட விட்டு கூட சுர்ரா சுர்ரா உன் வேலையை போனாலும் பரவாயில்லடா. ஆனா உண்மையான போலீஸ்காரன் அப்படி செய்வாங்க. உண்மையான போலீஸ்காரன் இந்த சட்டத்தை பேரன்பு கொண்டு நேசிக்கிறவன் அந்த காக்கி சட்டை போடும்போது ஒரு திமிரு இருக்கணும்.